ॐ शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत्।
Shyama Sundara Madana Mohana Brindavana Vihari, Shyama Sundara Madana Mohana Brindavana Vihari, Brindavana Vihari Govardhana Giridhari, Brindavana Vihari Govardhana Giridhari, Govardhana Giridhari Gokula Sanchari, Govardhana Giridhari Gokula Sanchari, Gokula Sanchari Tulasi Maladhari, Gokula Sanchari Tulasi Maladhari, Tulasi Maladhari Brindavana Sanchari, Shyama Sundara Madana Mohana Brindavana Vihari, Brindavana Vihari. Jai Bolo Vrindavana Vihari Lal ki Jai.
என்ன தவம் செய்தனை யசோதா என்ன தவம் செய்தனை யசோதா. எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை யசோதா. எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் ஈரேழு புவனங்கள் படைத்தவனை, ஈரேழு புவனங்கள் படைத்தவனை கையில் ஏந்தி சீராட்டி பாலூட்டி, கையில் ஏந்தி சீராட்டி பாலூட்டி தாலாட்டனி என்ன தவம் செய்தனை யசோதா. எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை. பிரமனும் இந்திரனும் மனதில் பொறாமை கொள்ள, பிரமனும் இந்திரனும் மனதில் பொறாமை கொள்ள, உரலில் கட்டி வாய் பொத்தி கெஞ்ச வைத்தாய் கண்ணனை. உரலில் கட்டி வாய் பொத்தி கெஞ்ச வைத்தாய் தாயே என்ன தவம் செய்தனை யசோதா. எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை. சனகாதிய தவயோகம் செய்து, சனகாதிய தவயோகம் செய்து வருத்தி சாதித்ததை புனித மாதே, வருத்தி சாதித்ததை புனித மாதே எளிதில் பெற என்ன தவம் செய்தனை. வருத்தி சாதித்ததை புனித மாதே எளிதில் பெற என்ன தவம் செய்தனை. யசோதா எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை. யசோதா. ஆ.
Krishna Krishna Mukunda Janardhana Krishna Govinda Narayana Hare. Krishna Krishna Mukunda Janardhana Krishna Govinda Narayana Hare. Achyutananda Govinda Madhava Sachidananda Narayana Hare. Achyutananda Govinda Madhava Sachidananda Narayana Hare. Krishna Krishna Mukunda Janardhana Krishna Govinda Narayana Hare. Devaki மைந்தனாய் பிறந்தவா, யசோதை வனப்பிலே வளர்ந்தவா, வசுதேவரால் இடம் பெயர்ந்தவா, நந்தகோபரிடம் சென்று வளர்ந்தவா. கிருஷ்ண கிருஷ்ணா முகுந்தா ஜனார்தனா கிருஷ்ண கோவிந்த நாராயணா ஹரே. ஜன்மாஷ்டமி தன்னில் ஜனித்தவா, அன்னைக்கு ஊரலில் கட்டுண்டவா, வெண்ணை பானை உடைத்து உண்டவா, மண்ணை வாரி எடுத்து உண்டவா. கிருஷ்ண கிருஷ்ணா முகுந்தா ஜனார்தனா கிருஷ்ண கோவிந்த நாராயணா ஹரே. அன்னை அடித்துன்னை கேட்டதும் அண்டம் அனைத்தும் வாயில் கொண்டவா, கம்ச சாணூரனை நீ அழித்திட கண்ணா நீ என்றுன்னை அழைக்கவா. கிருஷ்ண கிருஷ்ணா முகுந்தா ஜனார்தனா கிருஷ்ண கோவிந்த நாராயணா ஹரே. கீதையின் நாயகனே கிருஷ்ணனே பார்த்தனின்.
அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள்.
என்னுடன் என்னுடைய Deiveega Payanam யூடியூப் சேனலில் திருக்கோயில்களை தாங்கள் தரிசித்து வருகின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்கோயில்களை நேரடியாக சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தினை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன். தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். மேலும் இது மேலும் மேலும் வலுவடைந்து மேலும் பல கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதனை அளிக்க எண்ணியுள்ளேன். இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. தங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், குற்றங்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள், பாராட்ட வேண்டுமென்றாலும் கமெண்ட் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். அதோடு அல்லாமல் சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள். அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.